எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj eight four three X M tractor தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj eight four three X அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளையும் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ண அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சிவராஜ் எயிட் ஃபோர் த்ரீ ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் தாங்க சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறங்க வீடியோவில் தெரிய நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் தொடர்ந்து நீங்கள் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்ம இந்த வீடியோ செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.